இன்றைக்கி வந்து பல பெண்களுக்கு பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்குது. இது வந்து ப்ரெக்னென்சிக்கான ஒரு தடையாக தான் இருக்குது. இந்த மாதிரி எந்தெந்த நோய்கள் வந்து இந்த ப்ரெக்னென்சியை தடை பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
ஸோ நான் இப்போ பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரிய தடையாக இருக்கிறது obesity தான், எல்லா நோயையும் விட. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் மேடம், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்ட்டாங்க, ஆனால் பேபி ஃபார்ம் ஆகலை. எடையை பார்த்தோன்னா 85 கிலோ. ஸோ கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரியக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த எடை அதிகமாக இருக்கிறது, வெயிட்டு, obesity. பிஎம்ஐ வந்து எப்போ உங்களுக்கு 27 தாண்டி இருக்கோ, உங்களுடைய பிஎம்ஐன்றது நம்மளுடைய ஹைட்டுக்கு ஏற்ற எடை, அது 27 தாண்டுது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் வந்து 60 ப்ளஸ்ஸை தாண்டி போகும்போதே என்ன ஆகும்னா அந்த ஹார்மோன் இர்ரெகுலாரிட்டி வந்துடும். அது வந்து சிலதெல்லாம் ஆப்வியஸாக வெளியில் நல்லா கிளியராக தெரியும், பீரியட்ஸே வராது அப்படி இருக்கவங்களுக்கு நமக்கு தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. ஒன்று கருமுட்டை ஃபார்ம் ஆகிற ஹார்மோன் கம்மியாக இருக்கும், அப்போ கருமுட்டையோட குவாலிட்டி நல்லா இருக்காது. இல்லை கருவாக ஃபார்ம் ஆனதும் அதை சப்போர்ட் பண்ணுற ஹார்மோன்ஸு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது சின்ன சின்ன சப்டில் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஆரம்பிக்கும் எப்போன்னா உங்களோட எடை வந்து 61 கிலோவை நார்மல் ஹைட் இருக்கவங்க, மீடியம் ஹைட் இருக்கவங்களுக்கு 61 தாண்டும் போது இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடும். 70 80ன்னு போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக கரு வந்து உருவாகக்கூடிய வாய்ப்பு, இல்லை கரு உருவானாலும் அது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, அல்ல அது அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வர ஆரம்பிச்சிடும்.